எல்லாருக்கும் வணக்கம். என்றும் நலமுடன் நிகழ்ச்சியில இருந்து நாகராஜ் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா ஸ்ரீ பகவத் ஐயா நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. பல வருடங்களா ஆன்மீக பணி செஞ்சுட்டு இருக்காரு. ஐயா வணக்கம். ஐயா ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
ஐயா உங்க கூட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
சரிங்க.
ஏன் இன்னைக்கு காலகட்டத்துல அதிகமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியம் மன அமைதி அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ஐயா?
அது பேரளவில் மன அமைதின்னுட்டு நம்ம ஒரு பேர் கொடுக்குறோம். மன அமைதினா வேணும்னு சொன்னால் எப்போவுமே எதுவுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்மளை அப்படியே அமைதியாக வச்சுக்கிட்டு அன்டிஸ்டர்ப்டாக வச்சுக்கிட்டுறத வந்து ஒரு அமைதின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கைன்னுட்டு சொல்லி பார்க்கும் பொழுது மனசுன்னுட்டு சொல்லி அப்படி ஒரு பெர்மனண்ட்டாக அப்படி ஒரு நிலைமையே கிடையாது. இப்போ உதாரணமாக நான் வந்து தாஜ்மஹாலை பார்க்குறேன். தாஜ்மஹால் பார்க்குற பார்வை வந்து அப்படியே பெர்மனண்ட்டாக தாஜ்மஹாலை பார்க்குற பார்வையை நிரந்தரமாக வச்சுக்கிடுறேன் நீட்டு சொல்லி நமக்கு இருக்கா? அதே மாதிரி ஒரு நல்ல இசை கேட்குறோம். நல்ல இசை வந்து நம்ம காது மூலமாக தான் கேட்குறோம். நல்ல இசை கேட்குற தன்மையை அப்படியே வச்சுக்கிடணும்னு சொல்லி அப்படி ஒரு தன்மை கிடையாது. அதே மாதிரி நம்ம மைண்டு இருக்குது. எப்படி நம்ம கண்கள் மூலமாக நம்ம ஒன்றை பார்க்குறோமோ, அதே மாதிரி காது மூலமாக ஒன்றை கேட்குறோமோ, அதே மாதிரி நம்ம மெமரி மூலமாக செயல்படக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேர் மனசுன்னு நம்ம சொல்கிறோம். பெர்மனண்ட்டாக ஒன்றுமே கிடையாது. பார்வை எப்படி பெர்மனண்ட்டாக கிடையாதோ, செவி எப்படி பெர்மனண்ட்டாக கிடையாதோ, அதே மாதிரி மனசுன்னு பெர்மனண்ட்டாக ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி ஒரு ஒரு தன்மையில் இருக்குது. அந்த நேரத்தில் இருக்குது. அது வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படும்.
கண்டிப்பாங்க ஐயா. இருந்தாலும் நம்ம வந்து அந்த மனசு மேல வந்து ஒரு கவனம் செலுத்துறோம். அந்த விஷயத்தை கவனம் செலுத்தாம இருந்தா நம்ம அதுல இருந்து வெளியே வர முடியும். அதுல இருந்து கவனம் செலுத்தாம இருக்கிறது எப்படிங்க ஐயா?
இல்லை, இப்போ அதாவது மொத்தத்தில் வந்து எதையாவது நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். ஒரு தேவையை கருதி நம்ம இது பண்ணுறோம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் என்ன சொன்னால், இப்போ நம்ம மனசுங்கிறது அதுக்காக மனசை கம்ப்ளீட்டாக தூரப்படணும்னு சொல்லலை. மனசு வேணும், மனசை நல்ல முறையில் பயன்படுத்திடணும். எது அந்த எது தேவையானது எது தேவையில்லாததுங்கிறத தெரிஞ்சுக்கிடுறது கூட மனசு வச்சு தான் பண்ணுறோம். இப்போ நீங்கள் என்ன தேவையானது தேவையில்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த இதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இதாயிடும்.
ஐயா தொடர்ந்து இப்ப ஆன்மீக பயணம் அப்படின்றது இந்த மன அமைதிக்கு எந்த அளவுக்கு ஐயா உதவுது?
அதாவது ஆன்மீக பயணத்தினால ஆன்மீகத்தில் எத்தனையோ விதமான கிளாசிஃபிகேஷன் இருக்குது. இதில் யோகா மாதிரி பண்ணுறது, யோகா மாதிரி பண்ணும்போது ஒரு பெர்மனண்ட்டாக ஒரு நல்ல நிலையை கூட கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணலாம்.
ஒரு அமைதியை நீங்கள் ஃபீல் பண்ணலாம், ஒரு ஆனந்தத்தை ஃபீல் பண்ணலாம், ஒரு மகிழ்ச்சியை ஃபீல் பண்ணலாம். இது எல்லாமே சாத்தியம்தான். அதெல்லாம் சில பயிற்சிகள் பண்ணுற மூலமாக பண்ணலாம். பட் இருந்தாலும் இயற்கைக்கு விரோதமானது. நீங்கள் ஏதாவது ஒரு அனுபவத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த அனுபவம் வந்து கொஞ்சம் நாள் ஆக ஆக அது உங்களை உடலாக கூட பாதிச்சிடும், உங்கள் ஆரோக்கியத்தை கூட பாதிச்சிடும். அது எல்லாமே வந்து இப்போ நம்ம மனசுன்னா எப்படி இருக்கணும்னு சொன்னால், சரியான நிலைன்னு சொன்னால் ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி ஓடணும். எப்பவும் வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாகவே இருக்கணும். பழசுன்னுட்டு சுலபமாக இருக்கக்கூடாது. ஆறு வந்து தேங்கிட்டுன்னு சொன்னால் குளமாயிரும், அதில் வந்து சாக்கடையாக பார்மாயிரும், அழுக்குகள் பதிவாயிரும், பாசி படர்ந்துடும். ஓடக்கூடிய ஆறில் பாசியெல்லாம் படராது, அது எப்பவுமே புத்தம் பரிசுத்தமாக இருக்கும். அதனால் மனசை வந்து அந்த மாதிரி ஒரு பரிசுத்தமாக பயன்படுத்திடணும். எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னுட்டு முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணுறது கூட மனசை வச்சு தான் முடிவு பண்ண போகிறோம். மனதை அதுக்கு பயன்படுத்துங்க. மனசு நல்லா உபயோகித்து முடிவு பண்ணுங்க, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அந்த முடிவு பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எனர்ஜி எல்லாம் வந்துடும். இப்போ உதாரணமாக இந்த டேபிள் இருக்குது, இந்த டேபிளில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் நான் என்ன சொல்கிறேன், இங்கே நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, இந்த பாக்ஸ் நிறையா ஒரு 50 கிலோ சாக்லேட் இருக்குது. நீங்கள் அந்த பாக்ஸ் அப்படியே தூக்கிட்டு போய் இந்த 50 கிலோ சாக்லேட்டை எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதில் 50 கிலோ இருக்குதுன்னு நினச்சி அந்த பாக்ஸ் அப்படியே தூக்குறீங்க. ஆனால் உண்மையிலே எம்டி பாக்ஸ், உள்ள ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் என்னன்னா 50 கிலோ இருக்குன்னு நினச்சி தூக்கின உடனே என்ன ஆகுதுன்னா இப்படி உருட்டுன்னுட்டு மேலே வரும். காரணம் என்னங்கன்னா, நீங்கள் 50 கிலோ தூக்கணும்னு நினச்ச உடனே 50 கிலோ தூக்குறதுக்கான எனர்ஜி கையில் வந்துடும். இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சாலும் அது சம்மந்தப்பட்ட எனர்ஜி வந்துடும். நல்ல காரியங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, மோசமான காரியங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னு முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு தகுந்த எனர்ஜி உங்கள் பாடியில் இதில் எல்லாமே ஃபார்ம் ஆகிடும். அதை வச்சு தான் நீங்கள் எல்லா காரியங்களையும் பண்ணணும். அதனால நீங்கள் என்னன்னா முடிவு எடுக்கிறது முக்கியம். நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை முடிவு பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு மனசை உபயோகப்படுத்திடுங்க. மனசை உபயோகப்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணிடுங்க. அந்த முடிவு பண்ணால் மட்டும் போதும். மற்ற உங்களுக்கே எனர்ஜி தேவையான எனர்ஜி வந்துடும். அந்த எனர்ஜியை உங்களுக்கு செயல்படலாம், செயல்படுறதுக்கெல்லாம் எல்லாமே பண்ணி கொடுத்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, இன்றைய காலகட்டத்துல அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு. இது வந்து மன அமைதியை பாதிக்குமாங்க? பாதிக்குதா?
அதாவது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து அதை எப்படி நம்ம எடுத்துக்கிடுறோங்கிற பொறுத்து இருக்கு. அது பாதிக்கிற மாதிரி எடுத்துட்டாங்கன்னா பாதிக்கும், பாதிக்காதபடியும் எடுத்துக்கிடலாம். அதனால எல்லாமே தொழில்நுட்பங்கள் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் நான் பாதிப்பு பாதிக்கலாங்கும் போதே நீங்கள் ஒரு ஒரு ஒன்று தேவைன்னு நினைக்கிறீங்க, அந்த தேவைக்கு விரோதமாக ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னு சொன்னால் இந்த டிஸ்டர்பன்ஸ் தான் உங்களை பாதிக்கும். ஏன்னா உங்களுக்கு நீங்களே முடிவு எடுத்துறீங்க, இது வேணும்னு முடிவு எடுத்திருக்கீங்க, அப்போ இது இதாயிரும். அப்போ இது எல்லாமே வந்து நம்ம சப்ளை, டிமாண்ட் அண்ட் சப்ளைங்கிற மாதிரி தான். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு தேவை என்ன, சப்ளை என்ன இருக்குங்கிறதுனுடைய வீதாச்சாரத்தில் தான் எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நீங்கள் அதுகளை வந்து சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கிடலாம். அந்த அதுகளை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். மன அமைதி பாதிக்கிறதுங்கிறது வந்து பாதிக்கிறதான கரெக்டு. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தவறான இடத்துக்கு நீங்கள் போயிடுறீங்க. தவறான இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு மன அமைதி பாதிச்சா தானே நீங்கள் அந்த இடத்துல இருந்து வெளியே வருவீங்க. அவங்க பாதிக்கிறது கூட உதவி தான். உங்களுக்கு மனசில் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தால் கூட அது உதவிக்கு தான் வரும். உங்களுக்கு எல்லாமே உதவிகரமாக எடுத்துக்கிடுங்க. வர்றது வந்து நேச்சுரலாகவே வரும். நீங்கள் அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டியது உங்கள் கடமை. சரியான முறையில் எடுத்து பயன்படுத்தி.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ஐயா தொடர்ந்து இன்னைக்கு வந்து மனிதர்கள் அவங்களுடைய அந்த மன அமைதி பாதிக்கிறதுக்கு என்ன ஒரு காரணமா இருக்குங்க ஐயா?
அதான் மன அமைதின்னு சொல்லி சொன்னாலே எல்லாமே தான். அவங்க எதிர்பார்த்தது கிடைக்கலன்னா மன அமைதி பாதிக்கும். நம்ம ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னாலே, நீங்கள் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தால் தான் பழையபடி ரெஸ்ட்டுக்கு போக முடியும். அப்போ முதல்ல ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறதே வந்து உங்களுக்கு செயலை தூண்டுறதுக்கு தான் வரும். அப்போ நீங்கள் செயல்பட வேண்டியதை நீங்கள் அந்த இதை அது ஒரு எனர்ஜியாக பயன்படுத்தி நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் கரெக்டாக செய்யணும்.
ஏன் நம்ம வந்து சரியான எதுக்கு வந்து தேவையோ அதுக்கு வந்து நம்ம மனசை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இப்போ ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து பல விஷயங்களை பண்றோம்.
ம்
எந்த மாதிரியான ஒரு பயிற்சிகள் பண்ணா அந்த ஒரு விஷயத்த நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்ண முடியும் ஐயா?
இல்லை, நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது எப்படின்னு சொன்னால், நம்ம பயிற்சி பண்ணுறதுங்கிறது கூட மனசு ஏதோ கட்டி போடுற மாதிரி தான். நீங்கள் அதை கட்டி போட வேண்டிய அவசியம் இல்லை. மனசு சுதந்திரமாக விட்டுருங்க. நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுல மட்டும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு எடுத்துக்கிடுங்க. ஒன்று செய்யணும்னே முடிவு எடுங்க, அல்லது செய்ய வேண்டாம்னே முடிவெடுங்க. சில நேரங்களில் வந்து செய்யணுங்கிற முடிவும் சரியாக இருக்காது, செய்ய வேண்டாங்கிற முடிவும் சரியாக இருக்காது. அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் நேரங்களில் இந்த மேட்டர் பெண்டிங்கில் வைக்கணும்னு முடிவு எடுங்க. ஏதோ ஒரு முடிவு எடுங்க. ஒரு முடிவும் எடுக்கலைன்னு சொன்னால் மனசு வந்து அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எடுக்கிற முடிவு தான் முக்கியமானது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ஐயா தொடர்ந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டுருச்சு, உள்ள பெரிய ஒரு கோபம், ஆத்திரம், அது வந்து அவங்க மனிதர்களுடைய மனநிலையில அப்பப்போ வந்து போறது ஒண்ணு. இந்த சமயத்துல நம்ம வந்து மனசு அமைதியை பாதுகாக்கிறது என்ன பண்ணணுங்க ஐயா?
அதாவது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுன்னா ஒரு பாதிப்பு ஏற்படுது. நீங்கள் ஏதோ எதிர்பார்த்துருக்கீங்க, அது நடக்காமல் ஒரு இழப்பை ஏற்படுத்தும் போது அந்த காரணத்தினால உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது. அப்போ அந்த பாதிப்பினுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், நீங்கள் சரியான முறையில் இருக்கணுங்கிறது தானே. ரெண்டாவது, நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு நம்ம எண்ணமே வந்து ஒரு மனசில் வந்து ஏதோ ஒன்று ஒரு பாதிப்பான உணர்வு வந்துட்டுன்னு சொன்னால் அந்த உணர்வு ஒரு ரெஸ்ட்லெஸ் ஃபீலிங் வந்து அப்படியே இருந்து விடணும்னு மாதிரி ஒரு தப்பான ஒரு எண்ணம் வச்சிருக்கோம். உண்மையிலே எதுவுமே கிடையாது. எல்லாமே தோன்றி மறையக்கூடியது தான். அதனால எதுவுமே ஒன்றும் பரவாயில்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு தண்ணி அமைதியாக ஒரு அசைவு இல்லாமல் ஒரு தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் வந்து ஒரு கல்லை போடுறீங்க. அப்போ ஒரு அலை ஃபார்ம் ஆகுது. இப்போ அந்த அலையை சரி பண்ணணுமா நீங்கள்?
அது தானாவே சரியாயிடும்.
ஆட்டோமேட்டிக்கா சரியா?
அதே மாதிரி மனசில் வந்து என்ன வந்தாலுமே அது தன்னைத்தானே சரி பண்ணிவிடும். அதனால் அது மனசு சரியாக வச்சுக்கணும், சரி பண்ணணுங்கிறது ஒரு கடமை நமக்கு கிடையவே கிடையாது. என்ன ஏற்படுதோ அது வந்து புறத்தேவைக்கு தேவை இருந்ததுன்னா அதை எடுத்து பயன்படுத்திக்கணும். புறத்தேவைக்கு தேவை இல்லைன்னு சொன்னால் விட்டுருங்க, தன்னாலே இது சரியாயிடும். அதனால் மன அமைதியை கொண்டு வர்றதுக்காக எந்த முயற்சியும் தேவை. இப்படி முயற்சி பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த அலையை அழிக்கிறதுக்காக கையை வச்சு முயற்சி பண்ணுற மாதிரி தான். நீங்கள் முயற்சி பண்ண பண்ண அந்த அலை புதுசு புதுசாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதாவது நம்ம பண்ண ஒன்றும் பண்ண தேவை.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா. தொடர்ந்து இப்ப தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தியானம் தான் ஒரு மன அமைதிக்கு ஒரு சிறந்த ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தியானத்தை பத்தி உங்களுடைய பார்வைங்க?
அதாவது தியானங்கள் வந்து இப்போ நாங்களும் சில தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். நிறைய இடங்கள்ல தியானங்கள் இருக்குது. தியானத்தில் பல விதமான இதுகள் இருக்குது. மொத்தத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் செய்கிற செயலுக்கும் உங்கள் மனசையும் இணைக்கணும். செயல் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடாது, மனசு ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடாது. உங்கள் செயலையும் மனசையும் இணைக்கிற மாதிரி தியானங்கள் இருந்ததுன்னு சொன்னால் லைஃப் லாங்காக நம்ம எல்லா செயல்களையுமே தியானத்தோடவே செஞ்சோம்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு பெரிய மரம், அந்த மரத்தில் நீங்கள் ஏற வேண்டிய கட்டாயம். உண்மையிலேயே உங்களுக்கு மரம் ஏறிய பழக்கம் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு எமர்ஜென்சினால ஒரு மரத்தில் ஏற வேண்டிய கட்டாயம். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து மரத்தில் ஏறுறீங்க, பயந்துக்கிட்டே ஏறுறீங்க. விழுந்துருவோமோ, கை கால் முறிஞ்சு போயிடுமோ, வலிக்கிறோமோ, கிளை முறிஞ்சு போயிருமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்துக்கிட்டே ஏறுறீங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருங்கன்னா, உண்மையிலே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு கிளை முறிஞ்சு நீங்கள் மரத்துலேருந்து கீழே விழுறீங்க. இப்போ மரத்துலேருந்து கீழே விழும்பொழுது உங்கள் பயம் இருக்குமா? நீங்கள் மரம் ஏறும்போது இப்போ விழல, விழுந்துருவோமோன்னு நினச்சி பயந்துக்கிட்டே ஏறுறீங்க. இப்போ உண்மையிலே ஆக்சுவலாக நீங்கள் விழுறீங்க, விழுந்துக்கிட்டு இருக்கீங்க. விழுந்துக்கிட்டு இருக்கும்போது பயம் இருக்குமா?
அப்ப பயம் இருக்காது.
இருக்காது. இப்போ உங்களுக்கே தெரியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் என்னன்னு சொன்னால் செயல் மட்டும்தான் இருக்கும். இப்படி செய்வோமா, அப்படி செய்வோமா, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோங்கிற எந்த பதட்டமும் இருக்காது. ஏன்னா அங்கே வந்து உங்கள் மனசு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதோடு இணைஞ்சிக்கிடுது. அப்போ செய்கிற செயலோடு இணையும் பொழுது தேவையில்லாத இதுகளே வராது. அதனால் நம்ம அதை ஒழுங்குபடுத்தணும்னு அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து செய்கிற செயல்களை எடுத்துக்கிடுங்க, செயலோடு இணைஞ்சிக்கிடுங்க. செயலோட இணைக்கிறதுக்கு உதவியாக ஏதாவது தியானம் இருந்ததுன்னா அந்த தியானத்தை கூட பழகிடலாம். மற்றபடி நாம் நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்ம நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு பெர்மனெண்ட்டாக ஒரு நிலையை நம்ம கிரியேட் பண்ணவே முடியாது. அப்படி கிரியேட் பண்ண முடிஞ்சதுன்னு சொன்னால் அதுவுமே ஆபத்தாக முடிஞ்சிடும். இப்போ என்னுடைய லைஃப்லேயே வந்து ஒரு காலத்தில் வந்து ஆனந்த அனுபவம் தான் உயர்ந்ததுன்னு நினச்சி ஆனந்த அனுபவத்தை கிரியேட் பண்ணேன். இந்த தியானங்கள் அது இதெல்லாம் பண்ணி 24 மணி நேரம் ஆனந்த போதையில் இருக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை கிரியேட் பண்ணேன். கிரியேட் பண்ண பிறகு உண்மையிலேயே அந்த அனுபவம் கிடைச்சிது. அது மாத கணக்கில் வருஷ கணக்கில் கூட நீடிச்சுது.
24 மணி நேரம் ஆனந்த போதும். எந்த துக்கமும் துயரமும் எவ்வளோ பிரச்சனை நம்மளை சுற்றி நடந்தாலும் நம்மளை ஒன்றுமே பாதிக்காது. அந்த அளவில் ஒரு நல்ல ஒரு அற்புதமான நிலை. யாரை கேட்டாலும் இதுக்கு நிகரான ஒரு நிலையே கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்லக்கூடிய அளவில் உயர்ந்த நிலை. ஆனால் என்ன ஆயிருன்னு சொன்னால், நாள் ஆக ஆக என்னன்னு சொன்னால் அது நம்மளுடைய ஹெல்த்தையே பாதிக்க ஆரம்பிச்சிடுது. ஏன்னா அது நம்ம உடம்பால் தாங்க முடியாது. உண்மையிலே ஏதாவது ஒரு நிலை வந்ததுன்னு சொன்னாலே நமக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம்னு அர்த்தம். எந்த ரசாயனத்தை நீங்கள் கிரியேட் பண்ணாலும் அந்த ரசாயனம் வந்து பெர்மனண்ட்டாக உங்கள்கிட்ட செட்டில் ஆகிட்டுன்னு சொன்னால் அது நம்ம பாடியை டெஸ்ட்ராய் பண்ணிடும். எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தற்காலிகமாக வந்துட்டு போகிற மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ உதாரணமாக உங்களுக்கு நம்ம உணவு டைஜஸ்ட் ஆகிறதுக்காக பசிங்கிற ஒரு இது வருது, ஒரு ஹார்மோன் சுரந்து பசியை தூண்டுது. எப்பவும் அந்த ஹார்மோன் சுரந்து பசி எப்பவுமே 24 மணி நேரம் பசியாகவே இருந்துட்டுன்னா என்ன ஆகும்? நிறைய பிரச்சனைகளை கொண்டு பாதிப்பு ஏற்படும்.
கண்டிப்பா அது பாதிக்கும்.
அதனால் எந்த உணர்வாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்துட்டு போகிற மாதிரி போகிறது தான் கரெக்டு. பெர்மனண்ட்டாக எந்த உணர்வும் நமக்கு தேவையே கிடையாது. அதனால் நம்ம நல்ல நிலையில் வச்சுக்கிறதுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது.
கண்டிப்பாங்க ஐயா. இப்ப நம்மளுடைய மன அமைதியை பாதிக்காத ஒரு மன வலிமையை எப்படி கிரியேட் பண்றதுங்க?
அதாவது நம்ம எதையுமே நம்ம வந்து மன வலிமைன்னுட்டு சொல்லி கூட நம்ம மொத்தத்தில் என்னன்னு சொன்னால், நீங்கள் எல்லாமே முடிவெடுக்கிறத பொறுத்து நம்ம சிந்திச்சு முடிவெடுக்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது. இப்போ அந்த முடிவெடுக்கிறதுமே கூட நம்ம மன வலிமை இல்லாமல் இருக்கிறோம்னு நினச்சி முடிவெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அப்போ எப்படி இது உங்களை நோக்கி திரும்பிடுறீங்க. நம்ம நல்லா இல்லை நீ நினச்சிட்டோம்னு சொன்னால் உங்களை சரி பண்ணணுங்கிற ஒரு நிலைமை வந்துடுது. அப்போ அது இல்லைங்கும்போது ஒரு போராட்டத்தை கிரியேட் பண்ணிடுது. அதனால் உங்களுக்கு என்ன உண்மையிலே எதுவுமே தேவையா என்னங்கிறத பார்க்கணும். மனம் சம்மந்தப்பட்டதுலாம் அவ்வளோதான், நமக்கு எதுவுமே தானாக தான் நடக்கணும் முடியும். நீங்களா எதையுமே கிரியேட் பண்ணக்கூடாது. மன வலிமை கூட தானாக தான் வரணும், நீங்களா கிரியேட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், எதையாவது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது செயலில் மட்டும் நீங்கள் முடிவு பண்ணுங்க. அந்த செயலில் தேவைன்னு சொன்னால் உங்களை அறியாமலேயே உங்களுக்கு தேவையான வலிமையெல்லாம் தானாகவே வந்துடும். என்ன வலிமை உங்களுக்கு வேணுமோ அந்த வலிமை தானாக. பெர்மனண்ட்டாக ஒரு மன வலிமை நீட்டி சொல்லி ஒரு நிலைமையே கிடையாது.
கண்டிப்பாங்க.
நம்ம சொல்லப்போனோம்னு சொன்னால் வாழ்கிறதுக்கே எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு மாணவருடைய வாழ்க்கைக்கு கூட இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சதுன்னு சொன்னால், ஒரு புரிதல், ஞானம் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய பேர் வச்சுட்டோம்னு சொன்னால் பயப்பட்டுருவோம். அப்படி கிடையாது. ஒரு சாதாரணமாக நம்ம மனசு எப்படி செயல்படுது, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சாதாரண புரிதலை வந்து எல்லாருக்குமே தேவையானது, அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானது இது. அதனால இது மாணவர்களுக்கே கூட தேவையானது. காலப்போக்கில் கல்வி திட்டத்தில் கூட இதை இணைச்சிட்டா உலகமே நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா. நீங்க இவ்வளவு நேரம் வந்து பேசுனதுல எதையுமே நம்ம வந்து சீரியஸா எடுத்துக்க வேணாம், எது தேவையோ அதை மட்டும் நம்ம அந்த சமயத்துல பண்ணுனா போதும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு புரிஞ்சுதுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி.